நீதித்துறையின் தற்போதைய நிலை தொடர்பில் கல்வி ராஜாங்க அமைச்சர் வீ. இராதாகிருஷ்ணன் மட்டக்களப்பில் இன்று கருத்து வெளியிட்டார்.
மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலையின் வருடாந்த பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. கல்வி ராஜாங்க அமைச்சர் வீ. இராதாகிருஷ்ணன், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜி ஸ்ரீநேசன், கே கோடீஸ்வரன், மாகாண சபை உறுப்பினர் கே கருணாகரன் உள்ளிட்டவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
ஒரு அடக்குமுறை ஆட்சி இருந்தது இந்த நாட்டில். இன்னைக்கு அந்த அடக்குமுறை ஆட்சியும் கிடையாது. எல்லாரும் எல்லாரும் சம சந்தர்ப்பம் வழங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. நீதித்துறையிலே இன்று ஒரு நேர்மை கடைபிடிக்கப்படுகின்றது. கடந்த காலங்களிலே நீதித்துறை இருந்தது, இல்லை என்று சொல்லவில்லை. சீஃப் சீஃப் ஜஸ்டிஸை கூட நம்ம மாத்தணும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நீதித்துறை நன்றாக இருக்கின்றது. ஆகவேதான் நீதித்துறை பல வேலைகளை செய்து வருகின்றது. அதோடு இன்று அரசியல் அமைப்பு சபையிலே புதிதாக அரசாங்கம் செயல்பட்டு வருகின்றது. அந்த அரசியல் அமைப்பு சபையிலே இலங்கையிலே வாழ்கின்ற நான்கு சமூகத்தவர்களுக்கும், பொதுவாக sinhala மக்கள், நாட்டிலே இலங்கை தமிழர் என்று சொல்லுகின்ற வடகிழக்கு மக்கள், முஸ்லிம் மக்கள், அதே போல மலையகத்திலே வாழ்கின்ற இந்திய வம்சாவளி என்று சொல்லப்படுகின்ற மலையக மக்கள், இந்த நான்கு பேரும் ஏற்றுக்கொள்ள வகையிலே இந்த நாட்டிலே இன்று இந்த அரசியல் அமைப்பு எங்களுக்கு சரியான முறையிலே செயல்பட்டு இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இன்று இருந்து வருகின்றது.
இதேவேளை மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் இடைநிலை பாடசாலை மீளமைக்கும் தேசிய திட்ட தொழில்நுட்ப பீடம் கல்வி ராஜாங்க அமைச்சரினால் திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் யோகேஸ்வரனும் கலந்து கொண்டிருந்தார்.